இல்லை நீங்க கருப்பு கொடி ஏற்றுனால செங்கோட்டையில பிரைம் மினிஸ்டர் கருப்பு கொடி இந்த தேசிய கொடி ஏற்றுறத நின்று போயிடப்போதா? என்ன அது ஒன்று ஒரு இதுக்குன்னு தனியா ஒரு நாளை குறிங்க, தனியா நாளை குறிச்சு எல்லாம் ஏற்றி காமிங்க, அப்போ ஹண்ட்ரட் பர்சன்ட் இது பண்ணி காமிங்க. அதுதான் நம்ம மக்களுடைய வரலாறு அணிதிரட்டுறதா அர்த்தம். இது சும்மா விளம்பரத்துக்கு, இது டபாஸ். என்ன
நம்ம பிஜேபி கட்சி சார்ந்தவங்களும் அதில் போய் நோட்டீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க கருப்பு கொடிக்கு வந்து அவங்க
அது தெரியாது எனக்கு. அதை பற்றி அவன் அவன் கடை வச்சிருப்பான், அவனா கடை வச்சிருப்பான், அதை பண்ணியிருப்பான், அவன் சொந்த விவகாரங்கள் அதெல்லாம். அதெல்லாம் வந்து party as a party I am declaring it, we are not part of that. Ramalingam போயிட்டான், சத்தியமூர்த்தி போனார், சேதுராம் போனாருங்கிறதெல்லாம் காரணம். நோட்டீஸ் யார் வேணாலும் கொடுக்கலாம். எனக்கு கூட தான் அங்கே கடை கடை இருக்குது, என்ன எனக்கு கூட தான் நட்டம் வாடகை போகாது. அதுக்காக சொந்த நலன்களுக்காக தே சுதந்திர தினத்தை நாங்கள்லாம் பயன்படுத்த முடியாது.
ஓகே, நன்றி.
பன்னெண்டு பன்னெண்டு பணம் அவங்க அதை பற்றி எங்களுக்கு அக்கறையும் இல்லை, அதனால ஒன்றும் தப்பும் கிடையாது. என்ன அஃபிஷியலாக we are not part of it. சும்மா தனிப்பட்ட முறையில் போய் போறாங்கன்னா நாங்கள் என்ன செய்ய முடியும்? அரசாங்கம் அதுக்கான ஜியோ போடுறாங்களா, அக்விசிஷன் ப்ராசஸ் போட்டுட்டு ஏர்மார்க் பண்ணிட்டாங்களா என்ன? இதெல்லாம் இல்லாத போது சுதந்திர தினத்தை போய் அதுக்கு பயன்படுத்தக்கூடாது. சுதந்திர தினத்தில் கருப்புக்கொடி என்பது அவர்களுக்கு நான் வேண்டுகோளாக விடுக்கிறேன். இதை அறிவித்த நண்பர்களுக்கு என்னுடைய வேண்டுகோள். அதை பயன்படுத்தினால் நம்மை நாடு மன்னிக்காது. சுதந்திர தினத்தன்று கருப்பு கொடியை வீட்டில் ஏற்றினால் தேசத்துக்குள்ளதான் அந்த ஊரும் இருக்கிறது. ஆக தேசத்தினுடைய எழுபத்தி எட்டாவது பிறந்த தின விழாவில், சுதந்திர தின விழாவில் நாம் கருப்பு கொடி ஏற்றுவது என்பது அசிங்கம். கல்யாண வீட்டில் கொண்டு போய் நீ கருமாதி சட்டியை கொண்டு போய் வைக்கிற மாதிரி கல்யாண வீட்டில் நீ போய் கருமாதி சட்டியை வைப்பியா? அப்ப உனக்கு ஒரு நியாயம், நாட்டுக்கு ஒரு நியாயமா? ஆக என்னுடைய நண்பர்கள் தோழர்கள் அவசரப்பட்டாங்க, அவசரப்பட்டுவிட்டார்கள் இந்த அறிவிப்பை. ஆகவே ஒன்றும் தவறு கிடையாது, திருத்திக் கொள்வதில் எந்த தவறும் கிடையாது. ஆக இன்னொரு நாள் வைத்துக் கொள்ளலாம், மறுநாள் வைத்துக் கொள்ளலாம், பதினாறாம் தேதி வைக்கலாம், பதினேழாம் தேதி வைக்கலாம், இருபதாம் தேதி வைத்துக் கொள்ளலாம். அது ஒன்றும் தவறு கிடையாது. ஆக அதை அவர்கள் பரிசீலிக்க வேண்டும். நாங்கள் எங்களுக்கு எனக்கு ஒன்று எங்களுக்கு கொண்டு வருவது கிடையாது. நாங்கள் எங்களை பொறுத்த வரைக்கும் வேண்டுகோள், நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை தேசிய கொடி ஏற்றுவோம். நாங்கள் கருப்பு கொடி அன்றைக்கு பாரத சுதந்திர தினத்தன்றைக்கு கருப்பு கொடி பாரதிய ஜனதா கட்சியினுடைய தோழர்கள் வீடுகளிலே அது சொல்வதற்கு எனக்கு அதுக்கு மட்டும்தான் எனக்கு உரிமை உண்டு. என்னுடைய உரிமையை நான் சொல்லுகிறேன். தேசம் எனக்கு முக்கியம்.
தேசத்துக்குள்ளே இருக்கிற ஒரு ஊர், அவ்வளவுதான். ஆக தேச அடிப்படையிலே நான் இதை சொல்கிறேன். சுதந்திர தினத்தன்றைக்கு கருப்பு கொடி ஏற்றுவது என்பது மிக தவறான செயல், ஏற்றுக்கொள்ள முடியாத செயல். அவசரப்பட்டு அந்த தினத்தை தேர்ந்தெடுத்து அறிவித்தது தவறு. தவறை திருத்திக் கொள்வது நல்லது. காரியம் முக்கியமா வீரியம் முக்கியமா என்று யோசிக்க வேண்டும். உங்களுக்கு காரியம் ஆற்ற வேண்டும் என்றால் இந்த தினத்தை நீங்கள் பயன்படுத்துவது தவறு. ஒரு ஒற்றுமை நீங்கள் இழந்து விடுவீர்கள். ஆக ஒட்டுமொத்தமாக ஒரு முடிவோடு இருக்கிற போது நீங்கள் இதில் பாகுபாடை கொண்டு வந்து சேர்த்து விடுற நிலை உருவாக்கிவிடும். நான் இப்பொழுதே சொல்லிவிட்டேன், பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை ஏற்றார். எவ்வளவு பேர் என்பது அல்ல முக்கியம். மத்திய ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய, மத்திய அரசை ஆளுகிற கட்சியாக இருக்கக்கூடிய ஒரு கட்சி இதை புறக்கணிக்கிறது. எங்களுக்கு எங்களுடைய நோக்கம் எங்களுடைய பிரதம அமைச்சருடைய அறிவிப்பு. பிரதம அமைச்சர் அறிவித்திருக்கார் தேசம் முழுவதும் இல்லந்தோறும் கொடியேற்ற வேண்டும் என்று. அதை பின்பற்றுவதுதான் எங்களுடைய நோக்கமாக இருக்க வேண்டுமே தவிர இருக்குமே தவிர உள்ளூர் பிரச்சனைகளை நாங்கள் பின்பற்ற வேண்டிய ஒத்துப்போகிறோம், ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் அதற்கான நாள் என்பது வேறு. அது சுதந்திரத்தை தேர்ந்தெடுத்தது தவறு என்பது என்னுடைய நோக்கம், கருத்து. யார் செய்ய போகிறார்கள்? அன்றைக்கு நான் தேசிய அளவில் ஒரு பிரச்சனையை உருவாக்கி யார் இதை பற்றி கேட்க போகிறார்கள்? சுதந்திர தினத்துக்கு கருப்பு கொடி ஏற்றுவதனால யார் உங்களை கேட்கணும்? மத்திய அரசு அவங்க பஸ் ஸ்டாண்டை மாத்துது, தேசமா மாத்துது. ஏன்னா because it is Independence Day. எனக்கு பிரைம் மினிஸ்டருடைய இதுதான் எங்களுக்கு முக்கியம். எங்கள் தேசத்தந்தை, எங்களுடைய தேசிய தலைவர், எங்களுடைய எங்கள் கட்சியினுடைய முன்னோடி, அவர் நாட்டுக்கு என்ன சொல்லியிருக்கார் அதான் எங்களுக்கு முக்கியம். ஆளுநரே அவர்கள் பொறுப்பு, ஆளுநரை வந்து பேச விடாமே தடுத்துட்டாங்க. ஆளுநருடைய உரையே மாற்றி போடுறாங்க. என்ன அது சட்டத்தின் பால் நடந்த ஆட்சி நடக்கிறது. என்னமோ பொறுமையா இருக்கிற வரைக்கும் எல்லா வேலையும் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஒரு முடிவு வரப்போதான் தெரியும். என்ன மேலே இருக்கிறவங்க பொறுமையா இருக்கிற வரைக்கும் எல்லாம் போயிட்டே இருக்கும். ஒரு எல்லை மீறுகிற போதுதான் தெரியலாம். என்ன புறக்கணிக்கிறது என்ன இருக்குது? என்ன வந்து விடு பண்ணா போங்க. அதனால ஆளுநருக்கு உரிய அதிகாரம் குறைஞ்சு போதா, ஆளுநருக்கு மரியாதை குறைஞ்சு போதா? ஒரு நாள் செய்தி இவங்க தான் தனியாக உதவின்னு சொல்லிட்டு தான் இருக்காங்க. அவரும் தான் இவரை பார்த்தா அப்புறம் பார்த்தா அவர் சொல்றாரு பண்ண இவங்க சிண்டிகேட்டை போட்டா போட்டாங்க க க கல்வித்துறையிலன்னு. ஒரு ப்ரொஃபஸரு பன்னெண்டு காலேஜில் வேலை செய்கிறான். அதை கேட்டால் ஆளுநர் தப்பா?
ஒரே ப்ரொஃபஸரு பன்னெண்டு காலேஜில் வேலை செய்கிற வேலை லிஸ்ட்டு போடுறான், சம்பளம் வாங்குறான், அவன் டிபார்ட்மெண்ட் நடத்துகிறான். இதெல்லாம் அனுபவிச்சிங்கன்னா இவங்க. அதனால வந்து ஆளுநர் வந்து நேர்மையாக நியாயமாக நடக்கிறாரு, அது அவங்களுக்கு பிடிக்காது. ஏன்னா நியாயமற்ற நேர்மையற்ற ஆட்சி நடத்துகிற அரசாங்கத்தில் இருக்கிறவங்க என்ன அவங்க அப்படிதான் புறப்படிப்பாங்க. ஏன் கேள்வி கேட்குற, ஏன் நீ நேர்மையாக நடந்துக்கிற, அதுதான் அவங்களுக்கு. அதனால தான் புறக்கணிக்கிறாங்க. எதுக்காக புறக்கணிக்கிறாங்க?